அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வல் காதிமீனல் கைல வல் ஆஃபீன அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். கோபத்தை மென்று விழுங்கக்கூடியவர்கள், மக்களை மன்னிக்கின்றவர்கள், இவர்கள் போன்ற நல்லுள்ளம் படைத்தவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்பது இந்த வசனத்தின் பொருள். கோபத்தை மென்று விழுங்கக்கூடியவர்கள், மக்களை மன்னிப்பவர்கள், இவர்கள் போன்ற நல்லுள்ளங்கள் படைத்தவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்ற அற்புத வசனம் ஆல இம்ரான் அத்தியாயத்திலே நூற்றி முப்பத்தி மூன்றாம் வசனமாக இடம்பெற்றிருக்கிறது. மன்னிக்கின்ற மனப்பான்மை முஸ்லிம்களிலே ஒவ்வொருவருக்கும் வேண்டும். பல சந்தர்ப்பங்களிலே குடும்பத்தினருக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகள் ஏற்படுகின்றன. அதை மனதிலேயே வைத்து கொண்டிருக்கக்கூடாது. இயன்ற மட்டும் வெகு சீக்கிரமாக நாம் மன்னித்து விட வேண்டும். அதை அல்லாஹ் விரும்புகிறான். சௌஜன்யமாக ஆய்விட வேண்டும். ஒருவரோடு ஒருவர் ஒத்துப்போக வேண்டும். நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்பது நாயனின் விருப்பமாக இருக்கிறது. இந்த ஆயத்தை அடிப்படையாக வைத்து ஒரு நிகழ்ச்சி நிகழ்ந்தது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில். அலி இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பணிப்பெண் அலி இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒழுவெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பணிப்பெண் ஒழுவெடுப்பதற்காக வேண்டி கேத்தல் இருக்கக்கூடிய தண்ணீரை ஊற்றி கொண்டிருக்கிறார். எதிர்பாராமல் அந்த கேத்தல் அலி இப்னு ஹுசைன் ரலியல்லாஹுடைய முகத்திலே விழுந்து முகத்தை காயப்படுத்தி விடுகிறது. அலி இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் தலையை உயர்த்தி பார்க்கிறார்கள். தலையை உயர்த்துவதிலிருந்து அந்த பணிப்பெண் புரிந்து கொள்கிறார்கள், தம்முடைய எஜமான் தம் மீது கோபமாக இருக்கிறார்கள். அந்த பணிப்பெண் உடனடியாக இந்த வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். வீட்டில் இருக்கக்கூடிய பணிப்பெண்கள் கூட, வேலைக்கார பெண்மணிகளும் கூட குர்ஆனுடைய வசனங்களை மனனம் செய்திருந்தார்கள். வேலைக்காரர்களாக இருக்கிறார்கள் என்பதற்காக வேண்டி மார்க்கத்தோடு அவர்கள் தொடர்பில் இல்லாமல் இல்லை. உடனடியாக இந்த வசனத்தை, இப்போது நாம் வாசித்த வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். வல் காலிமீனல் கைல என்றார்கள். கோபத்தை மென்று விழுங்கக்கூடியவர்கள். தம்முடைய எஜமான் கோபமாக இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்ட அந்த அம்மணி அந்த வசனத்தை ஓதுகிறார்கள். இதை கேட்ட மாத்திரத்தில் அலி இப்னு ஹுசைன் ரலியல்லாஹுடைய மனம் மாறுகிறது. உடனடியாக அந்த ஆயத்திற்கு கட்டுப்படுகிறார்கள். கது கலம் து கைதி, என்னுடைய கோபத்தை நான் மென்று விழுங்கிவிட்டேன். வல் ஆஃபீனா அனின்னாஸ், அடுத்து ஓதுகிறார்கள் அந்த அம்மணி, வல் ஆஃபீனா அனின்னாஸ், மக்களை மன்னிப்பவர்கள் என்று.
அடுத்த நிமிஷம் அலிபின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஃபல்லாஹு அன்கி என்று விட்டார். அல்லாஹ் உங்களை பொறுத்து கொள்வானாக. நான் பொறுப்பது என்ன? பொறுப்பது அல்லாஹு தான் பொறுப்ப வேண்டும், அல்லாஹ் மன்னிப்பானாக. அடுத்த வசனத்தை, அடுத்த கலிமாவை ஓதுகிறார்கள். வல்லாஹு யுஹிப்புல் மோசின், நல்லுள்ளம் படைத்தவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று சொன்ன மாத்திரத்திலேயே அலிபின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அம்மனிக்கு விடுதலை தந்து விடுகிறார்கள், இத்துக்கு தந்து விடுகிறார்கள். பணிப்பெண்ணாக இருந்தவர்கள் இனி நீங்கள் சுதந்திரமாக இருக்கலாம், உங்களுடைய குடும்பத்தினரோடு நீங்கள் இணைந்து சேர்ந்து சந்தோஷமாக வாழலாம் என்கிற அந்த ஆசாதியை வழங்கி விடுகிறார்கள். இந்த வசனத்தை ஒட்டி இப்படிப்பட்ட ஒரு அருமையான நிகழ்ச்சி நிகழ்கிறது. இந்த மனப்பான்மை, இந்த குணாதிசயம் நம்மிலே ஒவ்வொருவருக்கும் வேண்டும். ஆத்திரம் வரத்தான் செய்யும், கோபம் வரத்தான் செய்யும், மனச்சங்கடம் வரத்தான் செய்யும். ஒருவர் மேல் ஒருவருக்கு அதை மனதிலேயே வைத்து கொண்டிருக்கவே கூடாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த விரோதம், குரோதம், அந்த வஞ்சகத்தை நாம் நம்முடைய இதயத்திலிருந்து வெளியேற்ற வேண்டுமோ வெளியேற்றி விட வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அது பற்றி நமக்கு போதனை புரிந்திருக்கிறார்கள். நாம் அறியாத ஒரு விஷயம் அல்ல, ஹதீஸிலே வந்திருக்கிறது. மா நக்சத் சதக்கத்தும் மின் மால், முதலாவது விஷயமாக சொன்னார்கள். சதக்கா தருவதனால் நம்முடைய செல்வம் குறைந்து விடாது, தர்மம் செய்வதனால் நம்முடைய செல்வம் குறைந்து விடாது, செல்வத்தில் பரக்கத்து தான் உண்டாகும். இந்த நம்பிக்கை நம்மிலே ஒவ்வொருவருக்குமே இருக்கிறது. இரண்டாவது சொன்னார்கள், வமா சாதல்லாஹு அப்தன் யௌஃபு இல்லா இஸ்ஸா. ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை மன்னித்தார் என்றால் அதன் மூலமாக அல்லாஹ் அவருக்கு கண்ணியத்தை அதிகரிக்க செய்வான், மரியாதையை அதிகரிக்க செய்வான். மன்னிக்கின்ற மனப்பான்மை உள்ளவன் என்கின்ற ஒரு நல்ல ஒரு பெயர் அவனுக்கு உண்டாகும். இந்த பெயரை தருபவன் அல்லாஹ் தான். இரண்டாவது விஷயமாக சொன்னார்கள், வமா சாதல்லாஹு அப்தன் யௌஃபு இல்லா இஸ்ஸா. மூன்றாவது விஷயமாக தான் சொன்னார்கள், வமா தவாத அஹதுன் லில்லா இல்லா ரஃபு ஹுல்லா என்றார்கள். அல்லாஹுக்காக வேண்டி ஒருவர் பணிவோடு நடந்து கொண்டார் என்றால், தவாதுவோடு நடந்து கொண்டார் என்றால் அல்லாஹ் அவருடைய தரஜாக்களை உயர்த்துவான் என்று மூன்றாவது விஷயமாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எடுத்துரைத்தார்கள். பணம் இருக்கலாம், பதவி இருக்கலாம், பட்டம் இருக்கலாம், அந்தஸ்து இருக்கலாம், அரசாங்கம் இருக்கலாம், ஆனால் பணிவு இருக்க வேண்டும் என்றார்கள் நபிகள் நாயகம். எத்தனை தகுதிகள் நம்மிடத்திலே இருந்த போதும் கூட உயர்ந்த அம்சமாகிய இந்த பணிவு முக்கியமாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்திருக்கிறார். இந்த மூன்று அம்சங்களையும் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டியிருக்கிறது. அந்த மூன்றிலே முக்கியமான ஒரு அம்சமாகத்தான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன்னிக்கின்ற மனப்பான்மை வேண்டும். அப்படி மன்னித்து வாழ்ந்தீர்கள் என்றால் அல்லாஹ் உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்துவான், உங்களுக்கு கண்ணியத்தை சேர்ப்பான் என்கிற அந்த விஷயம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவர்கள் படாத வேதனைகளையா நாம் பற்றுவிடப் போகிறோம்?
சொல்லன்னா துயரங்களுக்கு அவர்கள் ஆளாகி இருக்கிறார்களே, ஆனால் அவர்கள் மன்னித்தார்களா இல்லையா? நாம் அறியாத ஒரு விஷயமல்ல. புனித மக்காவுக்கு செல்லுகின்ற யாத்ரீகர்கள் தாய்ஃப் மாநகரம் சென்று வருகிறார்கள். தாய்ஃப் மாநகரத்திலே அவர்கள் பட்ட வேதனைகள் சொல்லி மாளாது. அந்த நேரத்திலேயும் கூட அந்த நேரத்திலேயும் கூட ஜப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உள்ளிட்ட பலர் இந்த மக்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே அவர்களுக்கு எதிராக துவா செய்யுங்கள் என்று சொன்னார்கள். இதெல்லாம் இன்றைய மீலாத் நிகழ்ச்சிகளிலே பேசப்படுகின்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன பதில் என்ன? சிந்திக்கத்தக்க பதிலை சொன்னார்கள். பல் அர்ஜு ஐ யுஹ்ரிஜல்லாஹு மின் அஸ்லாபிஹிம் ஐ யஅபுதுல்லாஹ வஹதா வலா யுஷ்ரிகு பிஹி ஷையா. இந்த தாய்ஃப் மக்கள் இன்றைக்கு அழிக்கப்பட்டு போய்விட்டார்கள், ஹலாக்காக்கப்பட்டு போய்விட்டார்கள் என்றால் இவர்கள் மூலமாக பிறக்கிற சந்ததிகள் இருக்கிறார்களே, அவர்கள் நல்லவர்களாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய முதுகந்தண்டுகள் இருந்து நல்லவர்களை அல்லாஹ் வெளியாக்க வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் அல்லாஹுவே வணங்குவார்கள், அல்லாஹுக்கு சிறுக்கு வைக்காமல் இருப்பார்கள். எனவே நாம் இவர்களுடைய அழிவுக்கு, இவர்களுடைய நாசத்திற்கு நான் ஒருபோதும் பத்வா செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். வேறு எவராக இருந்தாலும் என்ன செய்வார்? சாபம் விட்டிருப்பார். அந்த கோபத்தின் காரணமாக அவர் சாபம் விட்டிருப்பார். ஆனால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சாபம் உள்ளது. இன்றைக்கு நம்முடைய நாவுகளிலிருந்து சர்வசாதாரணமாக சாபமான வார்த்தைகள் வருகின்றன. நம்முடைய மனம் சங்கடப்படும்படி, புண்படும்படி, காயப்படும்படி யாராவது ஏதாவது பேசினால் அது நடந்து கொண்டார்கள் என்றால் நாம் மட்டுமல்ல, நம்முடைய வீட்டு பெண்மணிகள் சர்வசாதாரணமாக லானத்து பண்ணுகிறார்கள், சாபம் விடுகிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதற்கு தயாராக இல்லை. அந்த பண்பை நாம் மேற்கொள்ள வேண்டும். மக்கா மக்களால் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய சோதனைகள், வேதனைகள் நாம் அறிந்த ஒரு விஷயம் தானே. ஆனால் ஒரு நேரம் வருகிறது, காலம் மாறுகிறது, கோலமும் மாறுகிறது, மார்க்கத்திலே மறுமலர்ச்சி ஏற்படுகிறது. எந்த மக்கா மக்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சத்திய தோழர்களையும் துன்புறுத்தினார்களோ, இம்சித்தார்களோ, வேதனை செய்தார்களோ, அந்த காலம் மாறி மக்கா இஸ்லாமிய மக்களுடைய கைக்கு வருகிறது. ஃபத்தஹ முபீன் ஏற்படுகிறது, மகத்தான வெற்றி ஏற்படுகிறது. மக்கா மக்கள் பணிகிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றிக்கு பின்னாலே அந்த மக்கா மக்கள் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, முகமது நபி நம்மை என்ன செய்ய போகிறாரோ, பலிக்கு பலி தஸ்ரீபு வாங்குவாரோ என்கின்ற ஒரு அச்சத்திலே, திடுக்கத்திலே, நடுக்கத்திலே அவர்கள் இருக்கிற போது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்து கேட்டார்கள், யா அஹ்ல மக்கா மா தலுன்னூன அன்னி ஃபாயிலும் பிக்கும், நான் உங்களை என்ன செய்வேன் என்று நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். ஆனால் அந்த மக்கள் கூலாக பேசினார்கள், ஹைரைத்தான் நாங்கள் நினைக்கிறோம், காரணம் நீங்கள் அஹுன் கரீம், தயாளமிக்க ஒரு சகோதரராக இருக்கிறீர்கள் மட்டுமல்ல, ஒரு தயாளமிக்க எங்களுடைய சகோதரருடைய மகனுமாகவும் நீங்கள் இருக்கிறீர்கள். அகுன் கரீம் வைபுன் அஹின் கரீமின் என்று சொன்னார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு ஒருபோதும் அவர்களை பலி வாங்குகிற நோக்கமே கிடையாது. ஒரே வார்த்தையிலே சொன்னார்கள், இதுஹபு ஃபஅன்தும் அத்துலகா என்று சொல்லிவிட்டார். புறப்படுங்கள், நீங்கள் உங்களுடைய வீடுகளுக்கு நீங்கள் செல்லுங்கள், நீங்கள் துலக்காக்களாக இருக்கிறீர்கள், பாவம் மன்னிக்கப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள், எங்களால் உங்களுக்கு எந்த ஒரு வேதனையும் கிடையாது, சங்கடமும் கிடையாது என்று சொல்லி பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவர்களை அனுப்பிவிட்டதாக நாம் பார்க்கிறோம். இது போன்ற நிகழ்ச்சிகள் ஏராளம் ஏராளம் இருக்கின்றன. உஹது போர்க்களத்திலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீது எதிரிகள் தாக்குதல் நடத்தினார்கள். அந்த தாக்குதலுக்கு இசாபாத்துன் கசீரா என்பார், பயங்கர தாக்குதல். அந்த தாக்குதலுடைய விளைவு மக்களின் தலைவர், ஈருலகத் தலைவர் எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் இருக்கிறதே காயப்படுத்தப்படுகிறது, முகம் காயப்படுத்தப்படுகிறது, முகத்திலிருந்து இரத்தம், அவர்களுடைய சிங்க பற்கள், அழகிய பற்கள் தகர்க்கப்படுகிறது. ஒரு தலைவரின் நிலை இப்படி என்றால் இன்றைக்கு எவ்வளவு பெரிய கொந்தளிப்பு ஏற்படுகிறது நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். தலைவருக்கே பாதுகாப்பு இல்லை என்றெல்லாம் பேசுவார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த உஹது போர்க்களத்தில் வைத்து அவருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் என்ன? சத்திய தோழர்கள் பதறிப்போனார்கள். யார சொல்லா, உங்கள் முகத்தை நாங்கள் பார்க்கிறோம், பற்களை பார்க்கிறோம், நாங்கள் எங்களுக்கு என்ன ஏற்பட்டாலும் நாங்கள் கவலைப்பட போவது கிடையாது, நாங்கள் சஹீதுகளாகத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம், வீர மரணம் பெறுவதற்காகத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். ஆனால் நீங்கள் நீங்கள் இந்த மக்களுக்கு எதிராக துவா செய்தால் என்ன என்று கேட்டார்கள். சத்திய தோழர்கள் கேட்டார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பதிலளித்தார்கள், இன்னி லம் உப அஸ்ல ஆனா, சாபம் விடக்கூடியவனாக நான் இந்த உலகத்திற்கு நபியாக அனுப்பப்படவில்லை. வலா கின்னி புஇஸ்து தாயியம் வ ரஹ்மா, மக்களின் அழைப்பான அல்லாஹ்வுடைய அழைப்பாளராக நான் வந்திருக்கிறேன், அவ்வளவுதான். வ ரஹ்மா, ரஹ்மத்துல் ஆலமீனாக வந்திருக்கிறேன், அகிலத்தாருக்கு அருட்கொடையாகத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று சொன்ன நாயகம் என்ன துவா கேட்கிறார்கள் பாருங்கள். அல்லாஹ் மஹதி கௌமி ஃபஇன்னஹும் லா யஅலமூன்கிறார்கள். எங்கள் இறைவா, இந்த மக்களுக்கு நீ ஹிதாயத்து செய்யா அல்லாஹ், அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள், விளங்காமல் புரியாமல் இருக்கிறார்கள் யா அல்லாஹ் என்று சொன்ன அந்த வாசகம் இருக்கிறது. அன்பான பெருமக்களே, பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கிறது. நாமும் அப்படித்தான் துவா கேட்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் ஏதாவது தப்புக்கள் செய்து விடுவார்கள், அண்டை அயலார் ஏதாவது தப்பு செய்வார்கள், நமக்கு சில எதிரிகள் உருவாகுவார்கள், நமக்கே தெரியாமல் சில எதிரிகள் உருவாகுவார்கள், நமக்கு டென்ஷனை உண்டாக்குவார்கள், ஏதாவது டார்ச்சர் கொடுத்து கொண்டே இருப்பார்கள்.
இரவிலே நிம்மதியாக நம்மால் தூங்க முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். இல்லாத பொல்லாத குற்றச்சாட்டுகள் எல்லாம் நம் மீது, நம்முடைய பிள்ளைகள் மீது சுமத்துவார்கள். நாம் நிலை குலைகின்ற ஒரு சூழ்நிலையை உண்டாக்குவார்கள். நாம் கேட்க வேண்டிய துவா, யா அல்லாஹ் இம்மக்களுக்கு நீ ஹிதாயத்து செய்யணும் நாம் கேட்க வேண்டும். அல்லாஹ் மஹதி இல்லை உம்மத்தி முகமதின் சல்லாஹ் ஹிதாயத்து தான். இப்போ இன்னும் லாயாலம், நீங்கள் கேட்டு பாருங்கள், அதற்கு பின்னால் அவர்கள் சரணடைந்து விடுவார்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுடைய உள்ளங்களை இதயங்களை வேதனைப்படுத்தினார்களோ, உங்களுடைய இதயங்களை அவர்கள் பிளக்க பார்த்தார்களோ, அடுத்தடுத்து அவர்கள் நிலை நிலைமை நேர் மாறாக மாறிவிடும். உங்கள் மீது ஒரு கருணை பார்வையோடு கனிவான பார்வையோடு பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களிடத்தில் வந்து சரணாய் என்ன செய்வார்கள்? நான் தப்பு செய்து விட்டேன் நண்பா, தப்பு செய்து விட்டேன், மன்னித்து கொள்ளுங்கள் என்று முன் வருவார்கள். அதற்கு எத்தனையோ எடுத்துக்காட்டுகள் இருக்கிறது. அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குலுக்கையா ஆகிய அல் அஃபு வ சஃபு என்பார்கள். மன்னிப்பது மறப்பது, மன்னிப்போம் மறப்போம் என்கின்ற பெருமானாருடைய அந்த குலுக் அஹ்லாக்கை நாம் வாழ்க்கையிலே கடைபிடிப்போம். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அத்தகைய பொறுமை, அஃபு சஃப் சஃபுனுடைய அந்த நற்குணங்களை தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.